ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அருமையான பலன், சூப்பரான பலன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டுமே ரெண்டு கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ண போகுது, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது ஜனவரி மாசம் 28ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் வரை 1ஆம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லான பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. பண ஆசை இல்லாத மனிதன்னா குரு இப்ப இதனால் வரை வக்ரமா இருந்தாரு, இப்ப நல்ல ஒரு பலமாகிறார். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த குரு பகர வக்ர நிவர்த்தி பயிற்சி இது. இது ரெண்டு பயிற்சிய எப்படி உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. இதுலயுமே நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் நல்ல ஒரு தன்மையான குணமும் நல்லா விட்டு கொடுத்து போகக்கூடிய குணமும் இந்த ரிஷபராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு நாகரிகமான குணம், நல்ல ஒரு கற்பனையான குணம் ரிஷபராசியை பொறுத்தவரை இருக்கும். எதுலையுமே பாருங்க, நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷபராசி தான். இதுலயுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல் அதிகமா இருக்கும் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. ஒரு முடிவு பண்றது அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான் இது. ரெண்டு கிரக பயிற்சி, அது இல்லாம பரிவர்த்தனை யோக பயிற்சி. இந்த பயிற்சி இது கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான ஒரு கிரக பயிற்சி இதுதான். இந்த மாசத்துல நல்ல ஒரு விசேஷமான ஒரு பயிற்சியாக இருக்கு இந்த சுக்கிர பயிற்சியும் இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியும் ஒன்னா வருது. இது பிப்ரவரி 4ஆம் தேதி வருது, இது 28ஆம் தேதி ஜனவரி 28 ஆகுது. அப்ப ரெண்டுமே பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த மாத்தும். பரிவர்த்தனை யோகம் வேற, இது பயங்கரமா வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் சுக்கிரன்னா யார்? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க.
ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆண்களுக்கு மனைவி, பெரிய பெரிய அழகு சாதன பொருட்களுக்கெல்லாம் அதிபதி சுக்கிரன் தான். கலைக்கு அதிபதி சுக்கிரன் தான். பெரிய பெரிய ஜவுளி ஸ்டோரு, பெரிய பெரிய ஸ்டோர்னா வச்சிருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் சுக்கிரன் ஜாதகத்துல பலமா இருப்பார். வெள்ளிக்கு அதிபதி சுக்கிர பகவான். உல்லாச பயணம், சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னா சுக்கிர பகவான் ஜாதகத்துல வேணும். நம்முடைய படுக்கறை சுகத்துக்கே சுக்கிரன் தான். ஆண்களுக்கு யாரு மனைவியை காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். பெண்களுக்கு செவ்வாயை காட்டுவோம், ஆண்களுக்கு யாரு சுக்கிர பகவான் அதிபதியா வருவார். அப்ப ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் முக்கியமா வேணும். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதகத்தை தூக்கி ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. மெயினா சுக்கிர புத்தி வரும் ரிஷபராசியை பொறுத்தவரை. அவங்க உடனே எடுத்துப்பாங்க, ஜாதகத்தை பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான். ஏன்னா வந்த உடனே யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலமா இருக்கணும். நான் ஏன் எல்லா விதம் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா பலன் எடுத்தீங்கன்னா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா மார்ச் மாசம் 1ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய நேரமா இருக்கு. அதனால சொல்றேன், மார்ச் மாசம் 1ஆம் தேதிக்குள்ள. ஏன்னா சுக்கிரன் அங்க அதுக்கப்புறம் வக்ரமாயிருவாரு. இதுக்குள்ள காலகட்டம் உங்களுக்கு என்ன பலன், அதுக்கான பதிவு தான் இது. இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான். அடுத்து 6க்கு அதிதான். 6க்கு 6ஆம் வீடுனா என்ன? நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, வழக்கா, இதெல்லாம் அதிபதி யாரு? இந்த சுக்கிர பகவானை சொல்லணும். கெட்டதை மட்டும் சொல்லக்கூடாது, நல்லது இருக்கு. எதிரியை ஜெயிக்கக்கூடிய திறமை எல்லாமே, ஒரு எந்த ஒரு வந்தா எது வந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவானா வருவார். அவர் போய் எங்க இருக்காரு? 11ஆம் இடத்துல போய் லாபத்துல போய் சூப்பரா பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. ஜென்ம குருவா நீங்க இருக்கீங்க. உங்க ராசியில குரு இருக்கார், சுக்கிர பகவான் வந்து குருவுடைய வீட்டுல இருக்கார். பரிவர்த்தனை யோகம். இந்த குரு பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி. இது மிகப்பெரிய ஒரு ராஜாதி ராஜ யோகத்தை யாரு கொடுக்கும்? ரிஷபராசி கொடுத்தே தீரும். ஆனா இது எல்லாமே ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். இங்க தசாபதி சரியில்லைன்னா சுத்தர வேஸ்ட். அதனாலதான் பொது பலன் பொது பலன் ஏன் கொடுக்குறேன்? ஏன்னா நிறைய பேர் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாமே பாருங்க, பண பிரச்சனை, வருமான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. கால் வலியா, கால் தொந்தரவா, கட்டியா, கொப்பளமா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா, இல்ல உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மையா, இல்ல பொதுமக்களோட ஒரு கெட்ட பேரா, ஒரு விரைய செலவா, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. ஏன் நிரந்தரமா வேலை ஒருத்தருக்கு ஒண்ணுமே அமையலை, நிறைய பேர் தள்ளிக்கிட்டே போகுது, எதுவுமே நிரந்தரமான அமையாம வேலையே பறி போச்சு சொன்னவங்க பல பேரே ரிஷபராசிக்காரங்க. அங்க எதிரி பகை, தொழில எதிரி பகை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி, அதனால சொல்றேன். இனிமே இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியை தரும். இந்த குரு சுக்கிரன் ரெண்டுமே இந்த பரிவர்த்தனை யோகத்தினால உங்க வாழ்க்கை மாறப்போகுது. எடுத்தவொடனே நம்ம என்ன சொல்லலாம்? பொருளாதார லாபம், வருமானம் சூப்பரா இருக்கும். வருமானம், பொருளாதாரம் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பாங்க அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால.
குரு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. குரு போகக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்துல போறாரு. அப்ப நல்ல ஒரு பணத்தை, வருமானத்தை, இன்கம் கொடுப்பாரு. அது இல்லாம இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல நல்ல ஒரு பலவான் சனி பகவானுடைய கால்களை, அதுவும் நட்பு கிரகமான சனி பகவான் கால்களை போறாரு. அப்ப இங்க பெருங்கொண்ட பணம், இன்கம், அதுவும் பிரம்மாண்ட கிரகமான ராகுவோட சேர்ந்து சுக்கிரன் இருக்காரு. அப்ப எதுலையுமே பிரம்மாண்டமா பணம் வாங்கக்கூடிய யோகம் வரும். இப்ப நகையை வச்சு காசு வாங்குறதோ, இல்ல நகை வாங்குறதோ, இல்ல பணம் ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்த பணத்தை வாங்குறதோ, இது எல்லாமே இந்த பொருளாதாரம் இந்த மாசத்துல சூப்பரா இருக்கும். மார்ச் மாசம் 1ஆம் தேதிக்குள்ள எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப இது எல்லாமே எப்படி இருக்கும் பாரு, அழகாக சூப்பர் அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பற்றி உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய நேரமா வருது, பாத்துக்குங்க. எதிர்பாராத அளவுக்கு உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். இந்த காலத்துல பொருளாதார வருமானத்துல சொல்றேன். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா டாப்பு, எதிர்பாராத நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். எந்த கல்வி விட்டாலும் ஜெயிக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட இருக்கும். கல்வியில சாதிக்கக்கூடிய நேரமும் புத்திசாலி குணமும் அதிகமா உண்டு. இந்த கால நேரத்துல பாத்துக்கங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்க வாழ்க்கையில மாத்தும். இந்த பரிவர்த்தனை யோகமும் உங்க வாழ்க்கையில படிப்பு கல்வியை நல்லா ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், மாணவன் அனைவருமே எழுதுங்க. அது வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, மெயினா ரிஷபராசி என்ன மருத்துவமா, இல்ல யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட விஷயம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயமா, இல்ல அரசியல் சார்ந்த விஷயமா, இது எல்லாமே பாருங்க டாப்பா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ரெண்டுக்குமே டபுள் ஓகே. 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் வந்து திக்பலமாகறாங்க. 13ஆம் தேதி 10ஆம் தேதி, இந்த பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பலமாயிருவார் யாரு? சூரிய பகவான். அப்ப அரசாங்க தரப்பு, அரசு மூலம் அனுகூலம், நிறைய ஒரு வருமான இன்கம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அப்ப எந்த ஒரு தடையும் இல்லாம சந்திக்கக்கூடிய நேரம் வருது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு சொல்றேன், கரெக்டா பிளான் பண்ணி எழுதுங்க. அரசாங்க வேலை கிடைச்சிரும், பயப்படாம எழுதுங்க. இறைவன் உங்கள் பக்கம் இப்ப. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தியானது உங்க வாழ்க்கையை மாத்தும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, ஜாதகத்துல தசாபதி நடந்தா எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம், உங்க பக்கம் ரிசல்ட், நல்ல ரிசல்ட், சூப்பரா ரிசல்ட். எனக்கு இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வம்பு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இருக்கு, எல்லாமே சரியாகும். 10ஆம் இடத்துல சூரிய பகவான் திக்பலமாயிருவார். 13ஆம் தேதிக்கு அப்புறம் நேரா ஒரு சூரிய இட பூமியை பாக்குறப்ப வீட்டு இடத்து பூமியை பிரச்சனை சரி பண்ணி கொடுக்குறாரு. இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. அப்ப வாங்கிதான் ஆகணும், இதை மாத்த முடியாது. இப்ப வீடு, இடம், பூமி இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். தடை இல்லாம வாங்கக்கூடிய யோகம் வரும் உங்களுக்கு. எந்த ஒரு பாதிப்பும் பெருசா பாதிக்காது. சகோதர சகோதரியா இருக்கட்டும், இல்ல எல்லாமே நல்ல ஒரு இட பிரச்சனை இருக்கட்டும், எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுப்பார். மனசுல ஆசைப்பட்ட விஷயம் நடக்குங்க. ஃபர்ஸ்ட் அதாங்க நான் சொல்ல விரும்பிட்டேன். ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருந்தாவே காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கிய சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே ஒரு ஜாதக தசாப்தி நல்லா இருந்தா. அப்ப திருமணத்துக்கு 100க்கு 100% ஓகே.
ஏன்னா சுக்கிரன் அள்ளி கொடுத்துருவார். அடுத்து பாருங்க, நிரந்தரமா வேலை உத்தியோகம் கிடைக்காதனா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. தடை இல்லாம தாமதம் இல்லாம வேலை உத்தியோகத்துல நீங்க பாப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது வேலை உத்தியோகத்துல. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் எல்லா எந்த இடத்துல வெளியே வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. பொதுமக்களுடைய தொடர்பு, ஏன்னா நிறைய பேருக்கு மனைவி கிட்ட கணவன்கிட்ட ஒரு மன வருத்தம் இனிமே இருக்காது. வெளியூர் போறேன்னா வெளிநாடு போனா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்புனா அதிகமா ஒரு ரிஷபராசியை பொறுத்தவரை. தாய் தந்தையுடைய உறவு நல்லா இருக்கும். எங்க போய் கடன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப கடனை கொஞ்சம் அடைப்பீங்க, பாத்துக்குங்க. எதிரி தொந்தரவு இருக்காது. சொந்தமா தொழில் பண்ண ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப டைமிங் பக்கவா இருக்கும் தொழில்லாம். இப்ப நிரந்தரமா பண்ணலாம். பெருங்கொண்ட பணம் இன்கம், நிறைய பேர் லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? 100க்கு 100% கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க. சுக்கிரன் உச்சத்துல இருந்து நேரம் 5ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப அடிக்கும் லோகம் லாட்ரி யோகம். இப்ப தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் அள்ளி கொடுத்து ரிஷபராசியை பொறுத்து 100க்கு 100% அள்ளி கொடுத்துருவார். கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்குது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இப்ப எதுலுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சியும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சுப செலவு சுபகாரியம் எல்லாமே நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு. ஒரு திருமண பேச்சு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், வேலையில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், தொழில மாற்றம் நல்லா இருக்கும். ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே வெற்றி பாதையா வருது. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். சொந்த கால நிக்கக்கூடிய தகுதி வருது. கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. காசு பணம் கொடுக்க மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மறுபடி வரை அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணியில பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன், குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்க ஆசை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய நேரம் வருது. மனசுல என்ன ஆசை இருக்கோ அந்த ஆசை நிறைவேறும் போது வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, வெற்றியான பாதை, விபரீத ராஜயோகமான ஒரு பாதையை நோக்கி நீங்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல எதிர்காலங்கள் உங்களுக்கு அழகா இருக்கு, பாத்துக்கோங்க. அதாவது இந்த ரோஹிணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகஸ்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ரெண்டாம் பாதத்துல பிறந்த வரவங்க அனைவருமே 1 2 பாதம் வரும், முழுக்க முழுக்க ரிஷபராசில தான் வரும். அப்ப தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாமுயற்சி எல்லாமே யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க உடல் ரீதியாக. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திக்க இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப எல்லா பக்கமும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு. இந்த மிருகசீரத்தை பிறந்தவங்க வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் இந்த பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக ரிஷபராசிக்கு அமைகிறது.